உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். மீனராசி சகோதர சகோதரிகளே, நில் கவனி செல் என்று உங்களுடன் உரையாற்றுவதற்கு ஒன்றரை வருடங்களாக திட்டமிட்டிருந்தேன். அது இன்றுதான் கைகூடி வந்தது. மீனராசி சகோதர சகோதரிகள், இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய லக்னம் எது என்பதையும் உங்களுடைய ராசியையும் குறிப்பிட்டு இந்த nine eight four double two zero eight six double five, அதாவதுங்க இந்த உலகத்தில் எண்ணெயை ஊற்றி கொண்டு உருண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும் அப்படிங்கிறது எதை வச்சு சொல்கிறோம்னா ராசியை வைத்து தான். ஒரு தாய் வயிற்றில் பிறந்த எத்தனை குழந்தையாக இருந்தாலும் அத்தனை பேரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அண்ணனுக்கு துரோகம் இழைத்தவர்கள் அல்லது அண்ணனுக்கு வழிகாட்டியவர்கள், உடன் பிறந்தவருக்காகவே வாழ்ந்தவர்கள், உடன் பிறந்தவருடைய உழைப்பிலே வாழ்ந்தவர்கள், உடன்பிறப்புக்காக விட்டு கொடுத்தவர்கள், அல்லது உடன்பிறப்பாய் வந்து அவரிடம் சுரண்டி சாப்பிட்டவர்கள் எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்காங்கல்ல. அது அவங்களுடைய லக்கணம், அதே மாதிரி அவங்களுடைய ராசி. என்னுடைய ஆய்வில் இந்த மீன ராசிக்காரர்கள் அவங்களுடைய ராசியினுடைய குணங்கள், தோல்விக்குண்டான காரணங்கள், இதையெல்லாம் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் அந்த யூடியூப் தொலைக்காட்சியிலே என்னுடைய சேனலில் இருக்கிறது. அது நீங்கள் என்ன லக்கணமாக இருந்தாலும் மீன ராசிக்காரர்கள் என்னுடைய nine eight four double two zero eight six double five அதில் வந்திருக்கக்கூடிய புதிதாக வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் சென்ட் மீ பிளேலிஸ்ட் என்று அனுப்பினால் அடுத்த பார்த்த நிமிடத்திலேயே நான் உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். இது என்ன காரணம் என்றால், இன்றைய trending astrology trending என்பது உங்களுடைய ராசியினுடைய நாடி துடிப்பை ஆய்வு செய்து உங்களுக்காகவே மீன ராசியினுடைய மர்மங்கள் என்ற நூலை எழுதி கொண்டு வருகிறேன். ஆக உங்களுடைய வளர்ச்சி, வீழ்ச்சி இது எல்லாம் கண்கூடாக நான் பார்த்து பார்த்து நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு சிற்பியாக உங்களை செதுக்கி வந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நீங்கள் ராசிக்கு ஏதாவது ஒரு சிலர் தசா புத்தி நல்லா நடந்துச்சுன்னா எந்த கவலையுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் என்ன சொல்றேன், ஆத்துல போட்டாலும் அளந்து போடக்கூடிய நிலைப்பாட்டை கையிலிடுங்கள் என்று சொல்லுகிறேன். எதை நல்ல திசை நடக்கும்போது ஆகா ஓஹோ என்று அந்த திசையில ஓடிட்டு இருக்கும். அப்ப கெட்ட திசை வந்தால் டோட்டலா சரண்டர் ஆயிருவீங்க இல்லையா? இப்ப மேஷ லக்கணம், அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி. அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா குரு மகா திசை என்று பதினாறு ஆண்டுகள்ல நல்ல அவர் வந்து கோடி கோடியா சம்பாதிக்கிறாரு, புகழின் உச்சிக்கு போறாரு சினிமாவில்.
எப்போ பாதகாதிபதி சனி திசை வரும்பொழுது டோட்டலா அப்படியே எல்லாமே டவுன் ஆகி கீழே விழுந்துடுறார். இதெல்லாம் நான் பழைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். மீ அந்த ராசியினுடைய குணங்கள் எப்போதும் மாறாது. அதே மாதிரி லக்கணம் அப்படிங்கிறது மாறாது. இந்த மேச லக்கணத்திற்கு பாதகாதிபதியாக சனி திசை வந்தாலும், இப்ப மீன லக்கணத்திற்கு அந்த ஆகாத சுக்கிர திசை வந்தாலும், மீன ராசி சுக்கிர திசை நல்லது செய்யாது. எனக்கு மீன ராசி சுக்கிர திசை நல்லது செய்தே. என்னுடைய என்னுடைய நண்பர் ஜோசியருமே சொன்னார், நல்லாவே செய்யாது. பன்னெண்டு வருஷம் ஓட்டியாச்சு. யூடியூப் வந்ததுலேருந்து சுக்கிர திசை பன்னெண்டு பதினாலு வருஷம் ஓடிடுச்சு. சரிங்களா? அந்த ராசியினுடைய தன்மைகளை நீங்கள் நில் கவனி செல் என்ற ஒரு அர்த்தத்திலே இதை எடுத்துக்கொண்டால், அந்த நில் அப்படிங்கிற இடத்துல நீங்க நிதானம், நிதானத்தை நான் அதிகம் கடைபிடிப்பேன். தானத்தில் மிகச்சிறந்தது நிதானம். நிதானம் என்பது சுக்கிரன் என்ற திசை வரும்பொழுது என்னுடைய லக்னத்திற்கு சுக்கிரன் நல்லது செய்யாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சுக்கிர திசையில்தான் உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களை பெற்றேன். ஆக சுக்கிரன் என்பது நம்மளை சந்தைப்படுத்துதலில் வித்தியாசத்தை ஏற்படுத்த வேண்டும். இவ மீன ராசிக்காரர்கள் அவர்கள் அப்பழுக்கில்லாமல் யாருக்கும் இடையூறு தராமல் தன்னால் முடிந்ததை முடிந்தால் தான தர்மம் செய்வார்கள். அதே நேரத்தில் இல்லை என்றால் ஒதுங்கி விடுவார்கள். அல்லது இன்னொருத்தருக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க, அங்கே போனீங்கன்னா நிறைய கொடுப்பாங்க, வாங்கிக்கங்க, அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்கு, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆக இந்த ராசிமானம் என்பதுதான் இந்த நிற்கக்கூடியது சிக்னல்ல, அப்புறம் கவனிக்கக்கூடியது அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எந்த திசையிலிருந்து எந்த திசையில் யார் சென்று கொண்டிருக்கிறார்கள், எந்த திசையில் நாம் செல்லக்கூடாது. அன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தோம் நியூஸ்ல, பஸ் சிக்னல் போட்டு இப்படி போயிட்டு இருக்கு, நெல் அந்த நின்னவர் நிக்கல, ரெண்டாவது கவனிக்கவும் இல்லை. அவர் வர்ற ரூட்டுக்கு அந்த இடத்துல மஞ்சள் நிற சிக்னல் தெரிஞ்சிருக்கு, வேகமாக வண்டி எடுத்துட்டார். அது முடிஞ்ச அடுத்தது இந்த சைடு ரெட் கலர் வந்துருச்சு. அப்போ பஸ்ஸுக்காரர் வேகமாக முன்னோக்கி போறாரு. பார்த்தீங்கன்னா அது கீழே விழுந்துடுறாரு. அப்போ இந்த இடத்துல தடுமாற்றம் தானே, நிதானம் இல்லை அல்லவா? ஒரு ஒரு கணம் நின்று சுத்தி மத்தி நல்லா யோசிச்சிருந்தால் அவர் அந்த வாகனத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்க மாட்டார். பின்னாடி அவருடைய மனைவி இருக்கிறார்.
அதை பார்க்கும்போது என்னுடைய எண்ணங்கள் இந்த நில் கவனி செல் என்பதை ரொம்ப வருஷமா யோசனை பண்ணிட்டு இருக்கோம். நாம் முதல்ல சிக்னலில் நிற்கும் பொழுது வாழ்க்கையில் நாம் ஒரு அடுத்த இலக்கை நோக்கி செல்லும் பொழுதும், வாழ்க்கையில் நாம் அடுத்து என்ன படிக்கலாம் என்று யோசிக்கும் பொழுதும், என்ன குரூப் எடுக்கலாம் என்று யோசிக்கும் பொழுதும், என்ன தொழில் செய்யலாம் என்னும் பொழுதும், மனைவியை தேர்ந்தெடுக்கும் பொழுதும், கணவனை தேர்ந்தெடுக்கும் பொழுதும், ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் பொழுதும் அந்த இடத்துல மீன ராசிக்காரர்கள் உபய ராசிக்காரர்கள் குழம்பி தவிப்பார்கள், முடிவெடுக்க முடியாமல் குழம்புவார்கள். அந்த இடத்துல தான் நிதானம். இந்த உலகத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் ஒவ்வொரு தோல்வியையும் நீங்கள் எப்பொழுதும் எதிர்கொள்ளதான் போகிறீர்கள். அடாது மழை, விடாது அடிக்கக்கூடிய வெயில், இதையெல்லாம் த தணிந்து ஒரு சாதாரணமான ஒரு சூழலையும் நீங்கள் தான் சந்திக்க போகிறீர்கள். அப்போ நிதானம் என்பதை இந்த நில் என்ற சொல்லிருக்கு. இந்த ரெட் சிக்னலுக்கு முன்னாடி நிதானத்தை இன்று முதல் கடைபிடியுங்கள். இந்த வருட கடைசியில் வரக்கூடிய நிகழ்ச்சி நில் கவனி செல். அடுத்தது புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அதுக்கு போங்க. கவனி என்றால் என்ன? பொதுவாக நீங்கள் என்னுடைய அனுபவத்தில் ஒரு விஷயங்களை எடுத்து அதற்காக உழைப்பை வெளிப்படுத்தும் பொழுது வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய கொடுக்கப்பட்ட நேரத்தை விட, கொடுக்கப்பட்ட அந்த சம்பளத்தை விட அதிகப்படியான உழைப்பை வெளிப்படுத்துகிறீர்கள். அது அவர்களுக்கு நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். நீங்கள் அதை உணர்வதில்லை. இதே மேச ராசியா இருக்கட்டும், எயிட் ஹவர் என்ன ஒர்க்கு கொடுத்த மேன், கொடுத்த ஒர்க்கை நான் கரெக்டாக பண்ணியாச்சு, are you satisfied சொல்லு அப்படிம்பாங்க. மீனம் அப்படி இல்லை, எல்லாரும் வேலை முடித்தாலும் கடைசியாக இன்னும் கொஞ்சம் ஃபைனலாக இன்னும் ரெண்டு பீஸ் இருக்குது, தச்சு கொடுத்து போகிறேன், இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? நல்ல மனிதர் இந்த மீனம், நல்ல மீனம்ட்டு போவான், அவ்வளோதான். ஆத்தில் போட்டாலும் அளந்து போடுங்கள். இதுதான் கவனி. நீங்கள் செய்யக்கூடிய செயல்களால் உங்களுக்கு ஏதாவது இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதா, சம்பள உயர்வு கிடைக்கிறதா, ப்ரமோஷன் கிடைக்கிறதா? நீங்கள் செய்யக்கூடிய வேலை மற்றவங்களை விட அதிகமான நல்ல தரமாக இருந்தாலும் கூட உங்களுடைய அந்த ப்ரெசன்டேஷன் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெசன்டேஷன்ஸ் ஒரு சங்கோச்சத்தின் அடிப்படையிலும் தாழ்வு மனப்பான்மை ரீதியிலும் உங்களுடைய செயல்பாடுகள் மிக எந்த அளவுக்கு டெப்தா இருக்குங்கிறத நீங்கள் உணர்வதில்லை. அதை கவனியுங்கள். நானும் உணர்வதில்லை.
நான் யார் தெரியுமா அப்படின்னு பேசலாம் இல்லையா? டாக்டர் பிஹெச்டி. இதுக்காக இருபத்தோரு வருஷம் இலவு காத்த கிளியாக காத்திருந்து கஷ்டப்பட்டு இருபத்தோரு வருஷமாகவே ஒரு இங்கு பாட்டில் அப்படியே பத்திரமா வச்சு எடுத்து எழுதக்கூடிய அளவிற்கு என்னுடைய உழைப்பும் விடாமுயற்சியும் இன்னைக்கு முனைவர் என்ற பட்டத்தை வாங்கி கொண்டு சாதாரணமாக அன்று எப்படி நின்று பேசினானோ அதே மாதிரி தலைக்கணம் இல்லாமல் நின்று பேசி கொண்டிருக்கும் பொழுது, இதே ஒரு மேச ராசியாக இருந்தாலோ அல்லது ஒரு மகர ராசியாக இருந்தாலோ அப்பாயின்மெண்ட் இப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது, ஒரு மாதம் ஆகும், என்னுடைய பிஏ தான் பேசுவாங்க, ரெண்டு மாதம் கழிச்சு வாங்க. ஏங்க சொல்ல முடியாது? சொல்றதுக்கு மனசு வரல. அதானே மீனராசி சகோதர சகோதரிகளே, கவனியுங்கள். நீங்கள் ஒருத்தர் சொன்னார் துபாயிலிருந்து, Ramesh sir, Shankar sir, sir நீங்கள் தனித்துவமான மனிதர், நான் தனித்துவமானவன் என்று எண்ணுங்கள். நான் தனித்துவம் மிக்கவன் என்றால் இந்த இடத்துல என்னுடைய பிஹெச்டிங்கிறதெல்லாம் வச்சு பெருசாக பேசிக்கிட்டே இருக்கலாம் சார். அது ஒரு ஆய்வுக்கு கிடைத்த ஒரு பரிசு, அவ்வளோதான். அதனால நம்ம வந்து அந்த ஹெட்வெயிட்லாம் இல்லாமல் எப்போதும் என்னுடைய துறையில் ஒரு ஆசானம் இருக்கிறது நல்லது. ஆனால் உங்களுடைய துறை தொழிலில் நீங்கள் தனித்துவமான மனிதர். இன்னையிலிருந்து யோசிங்க. நீங்கள் படைக்கப்பட்ட பிரம்மாவால் படைக்கப்பட்ட அற்புதமான படைப்பு. நீங்கள் ஒரு படைப்பாளி, எத்தனையோ பேரை உருவாக்கக்கூடியவர்கள். நான் உருவாக்கியிருக்கேன், சொன்னதே இல்லையே. அப்ப கவனி என்றால் என்ன? இந்த நிறுவனம் நிறைகளை உங்கள் நண்பர்களிடம் கூறுங்கள், குறைகளை என்னிடம் கூறுங்கள் என்று எழுதி போடக்கூடிய அளவுக்கு தகுதியான மனிதர்கள் நீங்க. அது உணவகமாக இருக்கட்டும், சர்வீஸ் is our Moto என்று சொல்லக்கூடிய அந்த சர்வீஸை திறம்பட செய்யக்கூடிய மனிதராக இருக்கட்டும். இந்த மீனராசி சகோதர சகோதரிகள் எப்பொழுதுமே நாம் இந்த கலிகாலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குரு எப்பொழுதுமே யாருடைய காலையும் வாரி விடுவதில்லை, யார் காலையும் விழுவதும் இல்லை. தனித்துவமான மனிதர்கள் நீங்கள் என்று உணருங்கள். கண்டிப்பாக அதை உணர்ந்த பிறகு உங்களுடைய விலை மதிப்பற்ற விலை மதிப்பற்ற ஒரு செயல்களுக்கு சொந்தக்காரர் என்பதை உள்வாங்கிக் கொண்டு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்கள். அதுதான் செல். மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை என்பதை உணரக்கூடியவர்கள் இந்த மீனராசி ஒரு வழிகாட்டியிடம் தேடி சென்று வருவார்கள். அதே நேரத்தில் நீங்கள் நிதானமாக ஒரு செயலை அங்கேருந்து வந்து ஒருத்தர் மூணு வாங்கினா ஒன்று ஃப்ரீ, நாலுங்கிறாருன்னா டக்குன்னு நீங்கள் வரவே கூடாது, ஏமாந்து போயிருவீங்க.
அதெல்லாம் நான் கும்பராசிக்கு வீடியோ போட்டிருக்கேன், அவர் மாதிரி நிற்கணும் நிதானமாக. எடுத்தோம் கழுத்தோன்னு ஒருத்தவங்க வந்து ஏமாத்துறதுக்கு வராங்க. மீனராசினா கண்டிப்பாக ஏமாத்திட்டு போயிடுவாங்க. கடைசியாக நீங்கள் தான் ஏமாந்து நிற்பீங்க. இந்த ப்ராடக்ட்லாம் வாங்குறது, இந்த அமேசானில் போகிறது, ஃப்ளிப்கார்ட்டில் போகிறது, இந்த பசங்கள்லாம் போய் ஹாய் இது எனக்கு ஒரு ஏர்ஃபோன் வேணும், அது விலை கம்மியாக போட்டிருக்கான் பாரு, ஐயாயிரம் ரூபா உள்ளது வெறும் எட்நூறுரூவா போட்டிருக்கான், சரி ஒன்று வாங்கு. அதுக்கப்புறம் போனீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட இது மாதிரிலாம் வாங்காதீங்க சார், வாங்கியாச்சு. அப்போ நிதானம், கவனி, ஏன் இந்த பொருளை இந்த விலைக்கு குறைவாக விற்கிறார்கள் என்பதை அது சார்ந்த எக்ஸ்பர்ட் கிட்ட போய் கேட்கணும். ஒன்றும் தெரியாத மாதிரி, சார் இந்த மாதிரி அமேசான் ஆப்ல எல்லாம் போடுறாங்களே நாலாயிரம் ரூபா உள்ளது வெறும் சார் இதனுடைய விலையே வந்து எட்நூறுரூவா தான், அதை ஒரு ஏழாயிரம்னு போட்டு ஆயிரம் ரூபான்னு போட்டால் ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க, அதே பொருள் நான் எட்நூறுரூவாய்க்கு தரேன்பாங்க. இது கவனி செல். ஆக நல்ல விதமான பொருளை, நல்ல விதமான உங்களுடைய ப்ராடக்டை மிக சிறப்பாக செய்திருக்கிறதை சொல்லி அதுக்குண்டான விலை மதிப்பற்ற ஒரு செயல்களை நாம் தருகிறோம் என்பதை கூறி அதை அவர்கள் எதிராளிகள் அதை நம்ப வேண்டும். உதாரணமாக உதாரணமாக ஜபர்தஸ்த் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நான் யாரு, நான் எப்படியாப்பட்ட ஆளு, இவ்வளோ புஸ்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன், இங்க பார் நான் என்னெல்லாம் படிச்சிருக்கேன், இதெல்லாம் நம்ம வந்து சொல்றதில்லை. அது என்ன ஆயிடுது எதிராளிகளுக்கு, இவர்கிட்ட விஷயம் இவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வாங்குற ஃபீஸை விட மூணு மடங்கு அதிகம் வாங்குற ஒருத்தர்கிட்ட ஏதோ விஷயம் இருக்குங்கிற மாதிரி போய் ஜாதகம் பார்த்துட்டு என்கிட்ட கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அவர்கிட்ட கரெக்டாக பன்னெண்டு நிமிஷம் பதிமூணு நிமிஷம் அதுக்கு மேலே டாப் அப் பண்ணுங்கன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்டே வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சொல்றீங்க தெரியுமா ஃபோனை வைக்கிற வரைக்கும். அப்போ இந்த உலகத்துல வந்து அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூணு மடங்கு காசு வாங்கிட்டு பார்க்குறவங்களுக்கு தான் உலகம். நீங்கள் அது மாதிரிலாம் இருக்க வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு சிஸ்டமேட்டிக் வகுத்துக்கிட்டு இந்த வரக்கூடிய புத்தாண்டுல சிறப்பான ஒரு வெளிப்பாடுகளை நில் கவனி செல் என்ற இந்த கோட்பாடுகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு பழைய வீடியோக்கள் பார்க்காத மீனராசி சகோதர சகோதரிகள் சென்மி பிளேலிஸ்ட்னு போடுங்க. ஒரு ஐம்பது லக்கணத்துக்கும் ஐம்பது ராசிக்கும் வரும். எல்லாம் அப்படி இப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வீடியோ உங்களை பக்குவப்படுத்துறதுக்கு இருக்கும். அதை பார்த்த பிறகு என் ராசி, என் ராசியில் என்னுடைய காட்டில் பணமழை வருமா, எனக்கு லாட்டரி அடிக்குமா, அடுத்த வாரம் நான் குபேரனாக வருவானா, குபேரன் கண்ணை திறந்து விட்டானா என்பதெல்லாம் பார்க்கலாம். எது இருந்தாலும் பாருங்க, நிதர்சனமான முறையில் இங்கிருந்து ஒரு பொருளை எடுத்து அங்கே வைத்தால் மட்டுமே தான் அதுக்கு ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் கிடைக்கும். இந்த அதிர்ஷ்டம் என்றதும் அதிர்ஷ்ட காற்றிலே வந்து மீனராசி எல்லாமே பெரிய கோடீஸ்வரனாக ஆயிடுவாங்கன்னா இது வரைக்கும் நான் ஏன் வரவில்லை?
ஜோசியக்காரர் கோடீஸ்வரனா வந்திருக்கலாம்ல? இல்லை நண்பர்களே, சிந்தியுங்கள். நெல், நிதானம், கவனி, விழிப்புணர்வாக இருப்பது. செல், நம்மளுடைய அதி அற்புதமான ஆற்றலை அடுத்தவங்களுக்கு செலுத்தும் பொழுது அதுக்குண்டான தொகையை வாங்கி கொண்டு ஆற்றில் போட்டாலும் அளந்து போடுங்கள் என்பதை புரிந்து கொண்டு விட்டீர்களே ஆனால் வரக்கூடிய வருடம் இன்று புதியதாய் பிறந்தோம் உங்களுடைய வாழ்க்கைக்கு அற்புதமான வசந்த காலமாக இருக்கும் என்று கூறி இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.